David David sir sir வந்து மும்பையில் பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க ஆனால் பிறந்த ஊர் தஞ்சாவூர் மாவட்டம் பெருமலூர் இது தூராங்குடி கிராமம் அப்படிதானே சார்?
David. ஆ நான் மும்பையில் பிஸ்னஸ் பண்ணுறேன் ஆமாம் இது திரு தூராங்குடி கிராமம் இது.
கிராமம் இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை என்னாச்சு
இந்த கீழே வந்து அப்படியே ஓட்டடிது சார் ஆ இதில் உள்ள ஓட்டை சார்
இந்த இந்த ஒ- இது ம். இது எப்போ ஓட்ட போட்டுச்சு?
இப்போ ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படி பார்த்து பார்த்து பார்த்துட்டேன்
சரி இந்த ஓட்டை ஓட்டை என்ன என்ன ப- என்ன பண்ணீங்க?
வாங்க பார்த்து
அதான் அந்த மருந்து வாங்கி வந்து போட்டு இது பண்ணி இது பண்ணேன்.
ம், என்ன மருந்து என்ன ம்.
ஊற்றி விட்டேன் அந்த சிகப்பு வந்து இந்த வெள்ளை வந்து அது வடிஞ்ச ஆ, புழு எடுத்தேன் ரெண்டு மரத்துலையுமே
புழு புழு. ம் இதுக்கு என்ன அந்த மரத்தினே அடிச்சிருக்கு ஆ
ஆ, மருந்தை ஊற்றி இது பண்ணி மூடிட்டாங்க
அது என்னாச்சுன்னா சார் இந்த இந்த மட்டை
ம்
இந்த மாதிரி மட்டை பட்டு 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 மட்டை முடியுது சார்
எல்லாம் இப்படி மடங்கி மடங்கி
ஆ மட்டை முறியும் ம் இந்த மாதிரி பழுத்து.
ஆ முடியுது ஆமாம் பழுத்து பழுத்து
ஆமாம் அதாவது
ம்
பழுத்து முடியுது
மேலே கீமட்டை வந்து பழுத்தா ரைட்டா அதுக்கு
ம்
ஒரு மேலே வந்து இந்த உடஞ்சிட்டு பாருங்க இந்த மட்டை
மேலே உள்ளது அப்படியே
ம் ம். இது வந்து சிவப்பு கூன் உண்டுன்னு சொல்றது.
சரி.
அதாவது ரெட் ஃபார்ம் வீவில்னு சொல்றது. இந்த கண்ணுகள்ல பொதுவாக அது வர காரணம் வந்து இனிப்பு திறன் அதிகமாக இருக்கிறதுனால அது ஓட்டையை போட்டு அதுக்குள்ள அந்த புழு பூச்சி எல்லாமே இருக்கும்.
ம். ம் ம்.
இது எப்ப மட்டை பழுக்கும்னு சொன்னா மரம் சாக போகும்போது மட்டைகளை பழுத்து உதிர்த்து விடும்.
ஆ ஆ
ஆ
இதனுடைய சிம்டம் எப்படின்னு சொன்னா மட்டை பழுக்குன்னு சொன்னா மரம் செத்து போச்சுன்னு அர்த்தம். இது பேரு கிளினிக்கல் டெத்துன்னு சொல்லுவாங்க.
ஆ ஆ.
அப்ப இதுக்கு இப்ப ஒரே தீர்வு என்னன்னு சொன்னா மரம் வந்து இங்க பாருங்க இது ரொம்ப சீரியஸா இருக்கு இந்த மரமும் இந்த மரம்.
ம். சவுண்டு
ரெண்டாவது இந்த மரம் வந்து இப்படி நேரா இருந்தா கூட சாயாது.
ம் ம்.
இது ரெண்டா இருக்கிறதுனால இதுக்கு பேலன்ஸ் பண்றதுக்கு வாய்ப்பு இல்ல. பூச்சி செத்துருச்சு மரம் வந்து காத்துல சாஞ்சிரும்.
ஆ
காஞ்சிரும்
ம் ம்
சாஞ்சிரும். அப்ப சாயாம இருக்கிறதுக்கு என்ன வழின்னு சொன்னா இந்த இடத்த நல்லா சுத்தம் பண்ணிக்கிட்டு காங்கிரீட் போடுங்க.
சரி.
காஞ்சிரும்
ஆ.
ம்.
சரி தம்பி ஆ.
மேல வரைக்கும் ஓட்டை எல்லாத்தையும் கம்ப்ளீட்டா காங்கிரீட் போடணும் ம-
ஆ
இப்போ கட்டை மாதிரியே கட்டி விட்டுறலாமா இல்லைன்னா?
ஆ, எல்லாத்துக்கும் மேல ஒரு கட்டை மாதிரி கட்டி விட்டா அதை விடவும் பெஸ்ட். ஆனா லேட் பண்ண கூடாது.
ஆ ஆ.
அது வரைக்கும் ரெண்டு கவட்ட கம்பு கொடுத்துருங்க, ஒரு கல்லு கால் வச்சு.
சரி சரி
நீங்க காங்கிரீட் கட்டுறதா கூடவும் கல்லு கால் ரெண்டு கல்லு காலை வச்சு முட்டு கொடுத்து இந்த சைடு இந்த சைடு
சரி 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 இந்த சைடா
ம்
அந்த பி வடிவத்துல
ஆ புரியுது புரியுது ஆ
ஆ புரியுது புரியுது
கொடுத்துக்கிட்டு இதுல ஒரு ரெண்டு மூணு லோடு மண்ணு கொட்டி விடணும். மண்ணு
ஆ
ஆ உயரமா அடுத்து சரி சரி சரி
உயரம் அந்த உயரத்துக்கு ஸ்லோப்பா.
சரி சரி
ஆ.
அப்ப வந்து இந்த காங்கிரீட் என்ன ஆகும்னு சொன்னா பூச தண்ணி உள்ள போகாது, செல்கள் சாகாது.
ம் ம்.
மூணு மாதத்துல புது வேறு இறங்கிரும்.
ரைட்டு
சரி.
இதுதான். இது இனிமேல் இந்த பிரச்சனை வரக்கூடாதுன்னு சொன்னா எல்லா மரங்களுக்கும் நீங்க வெள்ளை அடிங்க.
சுண்ணாம்பு.
ஆ சின்ன பிடிக்கும்
சுண்ணாம்பு. அதோட குளோரி பைரிபாஸ்ன்னு ஒரு மருந்து இருக்கு.
ம்.
சின்ன சேர்த்துக்கணும்.
ஆமா, சுண்ணாம்பு கூட கரையும். பெயிண்ட் அடிச்சா நல்லது. வீடவும் வீட்டை சுத்தியும் இருக்கு.
ஆ. ஆ ஆ ஆ.
வெள்ளை பெயிண்ட். வெள்ளை பெயிண்ட்ல குளோரி பயிரி வாட்டர் ப்ரூஃப் பெயிண்ட் போட்டு ஒரு நாலு அடி உயரத்துக்கு நீங்க இந்த பெயிண்ட் அடிச்சு விட்டீங்கன்னு சொன்னா எந்த வண்டும்
ஆ. ம் ம்.
உங்க தென்னை மரத்தை தாக்காது. ஏன்னா இப்ப இதுல இருந்து தாய் பூச்சி எந்த மரத்துல முட்டை போட்டிருக்குன்னு நமக்கு தெரியாது.
சரி சரி சரி.
இது நீங்க தூர்ல அடிச்சிச்சு பாத்தீங்க, குருத்துக்குள்ள போய் அடிச்சிருந்தா பார்க்க முடியாது.
பார்க்க முடியாது.
அப்ப மரத்தை நீங்க சுத்தம் பண்ணிருக்கீங்க, தென்னை நாட்டு மருந்து போடாம விட்டுட்டீங்க.
ம்.
களை எடுத்தது மட்டும் பத்தாது. பால் அங்க பாருங்க, உள்ள கருகி உட்கார்ந்துருக்கு. எப்படி பார்த்தாலும் ஒரு நாலு அஞ்சு வருஷம் மரம் காய்க்கணும்.
ம்.
அப்ப மட்டையை என்ன செய்யணும்னா, மட்டை வந்து பனியனமே தவிர ஒயிட் டைப்ல போக கூடாது மட்டையை நீங்க மிதிச்சு விடணும்.
ஆ
மிதிச்சு விட்டுக்கிட்டு தென்னை நாட்டு மருந்து அங்குசம்னு ஒண்ணு இருக்கு பசுமை பூமியில.
சரி.
தென்னை நாட்டு மருந்து அங்குசம். எப்படி ஒரு யானைய ஒரு அங்குசம் கட்டுப்படுத்துதோ, பசுமை பூமியினுடைய தென்னை நாட்டு மருந்து அங்குசம் தென்னையில இருக்கிற அனைத்து பூச்சியும் கட்டுப்படுத்தும்.
ம். அது ஒரு மரத்துக்கு எவ்வளோ இது பண்ணும்?
ஒரு மரத்துக்கு ஒரு கிலோ.
ம். அது பவுடரா லிக்விடாக இருக்காது?
அது பவுடரு.
ஆ. அது பவுடரை எப்படி எல்லா மட்டைக்கு இடையில வச்சு விடணுமா அது?
ஒவ்வொரு மட்டை இடுக்குகள்லயும் ஆறு மாதம் அந்த அங்குசம் ஆறு மாதத்துக்கு ஒருக்கா மட்டை இடுக்குகள்ல ஒரு கிலோ போட்டுட்டீங்கன்னு சொன்னா குருத்து முதல் அடிமட்டை வரைக்கும் ஒரு கிலோ.
ம். குரு குருத்துல வைக்கணுமா சார்? எல்லாத்துலேயும் வைக்கணும். ம்.
இது பசுமை பூமியால் முப்பது வருஷ ஆராய்ச்சியில
ம்.
இந்த தென்னை நாட்டு மருந்து, அதாவது குறும்ப உதிரக்கூடாது, பொய்ப்பால வரக்கூடாது, பூச்சிகள் காண்டாமிருக வண்டு வரக்கூடாது, வெள்ளை ஈ வரக்கூடாது, இந்த அரக்கன் கொலகார வண்டு சிவப்பு கூன் வண்டு வரக்கூடாது, வெள்ளை ஈ வரக்கூடாது, எலிகள் வரக்கூடாது.
ம். ம். நீ போய் பார்த்துட்டு வா.
இதை நீங்க ஆறு மாதத்துக்கு ஒருக்கா தென்னை நாட்டு மருந்து அங்குசத்தை மட்டை இடுக்குகளை போட்டுட்டே வரணும். எல்லா மரத்துக்கும் வெள்ளை அடிக்கணும் இது ஒரு வேலை.
வெள்ளை அடி
அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா, தென்னை மரத்தோட நுனி ஓலையும் நுனி ஓலையும் ஒன்னோட ஒண்ணு ஜாயிண்ட் ஆகுது பாருங்க.
ம் ம்.
ஜாயிண்ட் ஆகுதா?
ஆமாம்
சூரிய ஒளி படல. இந்த நுனி மட்டையை கட் பண்ணி விடுங்க.
ஆ.
ஒரு மூணு அடி.
சரி சரி.
அப்ப சூரிய ஒளி எங்கும் படும்.
ம் ம்.
தென்னை மரமும் கொலை கொலையா காய்க்கும். ஒரு முப்பத்தாறு மட்டையில ஒரு அஞ்சாறு இலைகளை கட் பண்றது நூத்துக்கு நூறு பாதிப்பு கிடையாது
கட் பண்ண கிடையாது. அதாவது இந்த பக்கம் வர்ற இப்போ அந்த பக்கம் வந்து தேவையில்லை.
இந்த அரசலா இருக்கிற நுனியை கட் பண்ணி விடணும்.
இந்த பக்கம் ம்
அடுத்து என்ன செய்யணும்னு சொன்னா, எல்லா மரத்துக்கும் வட்ட பார்த்து எடுத்து இந்த தண்டு எல்லாத்தையும் தூக்கி இதுல போடுங்க, அங்க போடக்கூடாது.
ம். இது பார்த்து சார் உள்ளார ஏதாவது இருக்கும் ம்.
அங்கெல்லாம் சுத்தமா இருக்கணும். நமக்கு இதுதான் உரக்கிடங்கு. இங்கதான் தூக்கி எல்லாத்தையும் போடணும்.
ம்.
என்னென்ன வேஸ்ட் இருக்கோ எல்லாத்தையும் தூக்கி இங்கிட்டு போடுங்க. இது உரக்கிடங்கு.
ம்.
இந்த ஓலை அங்கிட்டு காடாக்காதுங்க தூர காடாக்குங்க.
ம்.
இ- இதுதான் முக்கியம்.
ம்.
இப்படி போட்டு வச்சேன்னு சொன்னா கொல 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 கொலையா காய்க்கும். என்னைக்கு தாத்தா காலத்து வைத்தியத்தையும் பாட்டி காலத்து வைத்தியத்தையும் மறந்து போனோமோ அன்னையிலிருந்து விவசாயி கடகாரன் ஆயிட்டான், நோயாளி ஆயிட்டான். இதை நிலைநிறுத்துறதுக்கு தான் பசுமை பூமி, இல்லந்தோறும் பசுமை பூமி என்ற கான்செப்ட்ல நான் இதை செயல்படுத்திக்கிட்டு இருக்கேன்.
சரி சரி சரி.
அடுத்து ஆறு மாதத்துக்கு ஒருக்கா ஒரு கிலோ தென்னை நுண்ணூட்ட சத்து தண்ணி பாயும் போது மேலோட்டமா போடுங்க. இந்த இந்த செடிகளுக்கு மேல, இதுகளுக்கு மேல இதுகளுக்கு மேல குப்பைச்சாணி இருந்தாலும் இதை போடுங்க.
மேலே ஆ.
வேலி ஓரம் சுத்தமா வைங்க, பாம்பு அடையும்.
ம்.
எல்லாத்தையும் தூக்கி இங்க போடுங்க. வச்சுக்கிட்டு பண்ணுங்க. இந்த இந்த உரிமட்டை, தேங்காய் உரிமட்டை பாருங்க எல்லாத்தையும் அள்ளி தென்னை மரத்து தூர சுத்தி பரப்புங்க.
ஆமாம் ஆ.
பண்ணிட்டேன்னு சொன்னா சார், இதுல எத்தனை மரம் இருக்கு?
இதில் ஒரு இருபத்தி நாலு மரம் இருக்கு.
இருபத்தி நாலு மரத்துல ஆயிரம் காய் வெட்டலாம்.
ம்.
இருபத்தி நாலு மரத்துல ஆயிரம் காய் வெட்டினா இன்னும் ஒரு காய் இருபத்தஞ்சு ரூபா போட்டாலே இருபத்தி ஐயாயிரம் ரூபா ஒரு குடும்ப செலவு ஓடுமா இல்லையா?
நிச்சயம்.
நம்ம தயாரித்த இந்த பசுமை பூமியினுடைய பூம் பூம் பூஸ்டர்ல ஹியூமிக் ஆசிட் எண்பது பர்சன்டேஜ், பல்விக் ஆசிட் பதினஞ்சு percentage bio potash two point five percentage micro nutrients two point five percentage ஆகையால் பசுமை பூமி விவசாயிகளுடைய லாப நோக்கோட குறைந்த விலையில் தரமான இந்த பூம் பூம் பூஸ்டரை தயார் பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். இதுதான் இது இருக்கிறது. இதனுடைய செயல்பாடை இப்ப நம்ம பார்க்க போறோம். நான் கையில எடுத்திருக்கிறத பாருங்க, மில்லிக்கிராம். இங்க பாருங்க, இத மெதுவா போடுறேன். இப்ப எப்படி வேலை செய்யுதுன்னு பாருங்க. இதுதான் வேர் வளர்ச்சியை தூண்டி பயிர்களுக்கு வறட்சி, கோடையில தண்ணி பாய்க்க முடியலையா, பூம் பூம் பூஸ்டர் போட்டா வறட்சியை தாங்கும், பூச்சி நோய்க்கு எதிர்ப்பு திறன் கொடுக்கும். காய்கறிகள் டேஸ்டா இருக்கும் ஆல் இன் ஒன் எல்லா பயிர்களுக்கும்.
ஆர்கானிக் சத்துக்களை மட்டுமே உள்ளடக்கியது.
இதை வாழை, ரப்பர், காப்பி, நெல்லி, தேயிலை, பூச்செடிகள், நிலக்கடலை, பாக்கு, காய்கறிகள், தென்னை, ஏலக்காய் போன்ற அனைத்து விதமான பயிர்களுக்கும் பயன்படுத்தலாம்.